வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான அலசல்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த ஸ்ரீபாஷ்யம் டாட் பிடிஎஃப் குறிப்புகளை வச்சு ஸ்ரீராமானுஜர் அருளிய ஸ்ரீபாஷ்யத்தோட சாராம்சத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது வந்து ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு அஸ்திவாரம் மாதிரி ஒரு நூல்.
கரெக்ட். ஆயிரம் வருஷம் முன்னாடி எழுதுனதுனாலும் இன்னைக்கும் அதோட மதிப்பு குறையல இல்லையா?
நிச்சயமா. வேதங்களோட உண்மையான அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் ஆ, ஆன்மீக வழியில போறதுக்கும் இது ஒரு பெரிய வழிகாட்டின்னு சொல்லலாம். நம்ம நோக்கம் கூட இந்த ரொம்ப ஆழமான தத்துவ நூலோட முக்கிய கருத்துக்களை, அதோட முக்கியத்துவத்தை உங்களுக்கு எளிமையா கொண்டு சேர்க்கிறது தான்.
ம் ராமானுஜரோட அந்த ஆறு கட்டளைகள்ல கூட ஸ்ரீபாஷ்யத்தை கத்துக்கிட்டு அதை பரப்பணுங்கிறது மொத கட்டளைன்னு அந்த குறிப்புல இருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமானது.
சரி, அப்போ இந்த ஸ்ரீபாஷ்யம் ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்தது? அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில வார்த்தைகளை தெளிவுபடுத்திடலாமா?
ஓ, தாராளமா.
நம்ம பேச்சுல ஜீவாத்மா, பரமாத்மா, விசிஷ்டாத்வைத்தம்னு சில சொற்கள் அடிக்கடி வரும். ஜீவாத்மானா உங்களையும் என்னையும் மாதிரி இருக்கிற தனிப்பட்ட ஆன்மா, சரிதானே?
ஆமா, சரிதான்.
பரமாத்மானா அந்த முழு முதற் கடவுள் ஸ்ரீமன் நாராயணன். அப்புறம் விசிஷ்டாத்வைத்தம், இது ராமானுஜரோட தத்துவம்.
ஆமா, இது வந்து ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேற வேற தான், ஆனா பிரிக்க முடியாத ஒரு ஒரு விசித்திரமான ஒற்றுமை இருக்குன்னு சொல்லுது. இரண்டும் தனி, ஆனா இணைஞ்சிருக்கு.
அருமை. இந்த அடிப்படையோட நாம தொடரலாம்.
சரி, மூலக்குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஜீவாத்மா வந்து பல பிறவி எடுக்குது.
ம்
அப்படி வந்து கடைசியா மனித பிறவி எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா ஆன்மீகத்துல ஒரு ஈடுபாடு வருது. அதுக்கு வேதங்கள் வழிகாட்டுது.
எப்படி?
முதல்ல கர்ம காண்டம். அதாவது யாகம் ஹோமம் செஞ்சா உலக ஆசைகள் நிறைவேறும், சொர்க்கம் போகலான்னு ஒரு ஒரு ஆரம்ப நம்பிக்கைக்காக சொல்லுது.
ஆனா அது நிரந்தரம் இல்லையே.
இல்ல, புண்ணியம் தீர்ந்தா மறுபடியும் பிறவிதான். அதனாலதான் வேதங்களே அடுத்து ஞான காண்டமான உபநிடதங்களை பார்க்க சொல்லுது.
ஓ, அதுதான் மோட்சத்துக்கான வழியா?
ஆமா, உபநிடதங்கள் பரமாத்மாவை எப்படி அடையறதுன்னு சொல்லுது. பாவம் புண்ணியம் ரெண்டையும் தாண்டி வைகுண்டத்துல பகவானுக்கு சேவை செய்யற நித்திய ஆனந்தம், அதுதான் மோக்ஷம்.
ஆனா
ஆனா இங்க ஒரு சிக்கல் வருது, அப்படிதானே?
கரெக்ட். உபநிடதங்கள் வந்து சும்மா படிச்சா புரியாது, ரொம்ப கஷ்டம். ஆழமா படிச்சாதான் அதோட பொருள் விளங்கும். சில சமயம் முரண்பாடா கூட தெரியும்.
அதனால
அதனாலதான் வேதங்களே ஒரு குரு, ஒரு ஆச்சாரியர் மூலமா கத்துக்கோன்னு சொல்லுது. இந்த இடத்துல தான் வேதவியாசர் வராரு.
பிரம்மசூத்திரங்களோட. ஆமா, உபனிஷதங்களோட சாராம்சத்தை ரொம்ப சுருக்கமா சூத்திர வடிவுல தந்தார். ஆனா பாருங்க, அதுவும் கூட சாமானிய மக்களுக்கு நேரடியா புரிஞ்சுக்க கஷ்டமா இருந்தது.
ராமானுஜர் காலத்துல நிலைமை எப்படி இருந்துச்சு? குறிப்புகள் சொல்லுது, அப்ப இருந்த சில விளக்கங்கள் சரியில்லைன்னு.
ஆமா, சில விளக்கங்கள் வந்து பரமாத்மாக்கு கல்யாண குணம்லாம் கிடையாதுன்னு சொன்னுச்சு. அது தத்துவ ரீதியா பிழையானது.
இதனால ராமானுஜரோட குரு ஸ்ரீ ஆளவந்தார் ரொம்ப வருத்தப்பட்டார்.
அவர் என்ன ஆசைப்பட்டார்?
விசிஷ்டாத்வைத அடிப்படையில பிரம்மசூத்திரத்துக்கு ஒரு சரியான ஆழமான விளக்கம் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார்.
அந்த பொறுப்பு ராமானுஜர் ஏத்துக்கிட்டாரா?
ஆமா, அது ஒரு பெரிய கதை. அவர் வந்து கூரத்தாழ்வானோட உதவியோட காஷ்மீர் போனாரு, சாரதா பீடம்.
அங்க போய் என்ன செஞ்சாங்க?
அங்கிருந்து ஒரு பழைய பிரம்மசூத்திர உரைய போதாயன விருத்தி படிக்கணும்னு போனாங்க. ஆனா அங்க சில தடைகள். கூரத்தாழ்வான் ராத்திரிக்கு ராத்திரியா அந்த முழு உரையையும் மனப்பாடம் பண்ணிட்டாராம்.
அப்படியா? அபாரமான நினைவு திறன்.
ஆமா, அத வச்சுதான் ராமானுஜர் இந்த ஸ்ரீபாஷ்யத்தை எழுதினார். சரஸ்வதி தேவியை இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ஸ்ரீபாஷ்யம்னு பேர் வச்சாங்கன்னு சொல்றாங்க.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ ஸ்ரீ வைஷ்ணவ ஞானத்துக்கு இது எவ்வளவு அடிப்படைன்னு புரியுது. அந்த உவமை, டாக்டர் பட்டத்துக்கு பெருக்கல் வாய்ப்பாடு மாதிரிங்கிறது.
ஆமா, ரொம்ப பொருத்தமானது.
சரி, இந்த ஸ்ரீபாஷ்யத்தோட அமைப்பு, ஸ்ட்ரக்சர், அது எப்படி இருக்கு?
ம் இதுல மொத்தம் நாலு அத்தியாயங்கள்.
நாலு சாப்டர்ஸ்.
ஆமா, ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் நாலு பாதம். பாதம்னா உட்பிரிவு மாதிரி.
ஓகே.
மொத்தமா நூத்தி ஐம்பத்தி ஆறு அதிகரணங்கள், அதாவது சில குறிப்பிட்ட தலைப்புகள்ல விவாதம் நடக்கும். அதுக்குள்ள ஐநூத்தி நாற்பத்தைந்து சூத்திரங்கள் இருக்கு. இந்த நம்ம அலசல் வந்து அந்த மூலக்குறிப்புகளை வச்சு ஒரு எளிமையான புரிதலை தர முயற்சி பண்ணுது.
சரி, ஆனா இப்போ ஒரு கேள்வி வருது. குறிப்புகள்லயே சொல்லி இருக்கு, இந்த காலத்துல பக்தி யோகம் பண்றது, அதாவது வாழ்க்கை முழுக்க தீவிரமா தியானம் பக்தி பண்றது ரொம்ப கஷ்டம்னு.
ஆமா, நடைமுறைக்கு ஒத்து வராது. நேரம், சூழல் எல்லாம் காரணம்.
அப்போ என்ன வழி? ஆச்சாரியன் கிட்ட சரணாகதி பண்றது, அதாவது முழுசா பகவான் கிட்ட நம்மள ஒப்படைக்கிறது தான் எளிய வழின்னு சொல்றாங்க.
சொல்றாங்க.
அப்போ சரணாகதியே சுலபமான வழின்னா அப்புறம் எதுக்கு இவ்ளோ கஷ்டப்பட்டு ஸ்ரீபாஷ்யத்தை படிக்கணும்? இது முக்கியமான கேள்வி இல்லையா?
கண்டிப்பா.
இது நியாயமான கேள்விதான். இதுக்கான பதில் வந்து அந்த நாலு அத்தியாயங்களோட நோட்டத்தை புரிஞ்சிக்கும் போது நமக்கு கிடைக்கும். சுருக்கமா சொல்லவா?
சொல்லுங்க.
முதல் அத்தியாயம் காரண அத்தியாயம். இது என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்துக்கு உண்மையான மூல காரணம் ஸ்ரீமன் நாராயணன் தான், வேற எதுவும் இல்லைன்னு வேதத்தை வச்சு அடிச்சு சொல்லுது.
சரி.
ரெண்டாவது
அவிரோத அத்தியாயம். அதாவது முதல் அத்தியாயத்துல சொன்னது சரிதான், அதை எந்த தர்க்கத்தாலையும் மறுக்க முடியாது, அதுல முரண்பாடே இல்லைன்னு நிரூபிக்குது.
மூணாவது சாதனா அத்தியாயம். சாதனம்னா வழி. அந்த நாராயணனை எப்படி அடையிறது, பக்தி யோகம்னா என்ன, எப்படி தியானம் பண்றதுன்னு சொல்லுது.
நாலாவது பல அத்தியாயம். பலம்னா பலன்.
ஆமா, அந்த வழிய பின்பற்றினா என்ன கிடைக்கும், மோக்ஷம்னா என்ன, அதோட தன்மை என்னன்னு விளக்குது.
இது ஒரு நல்ல ஓவர்வியூ. ஆனா இத வேதங்கள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கான அலசல்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமா, அது முக்கியம். சரி, அப்போ முதல் அத்தியாயம் காரண அத்தியாயம். இதோட நோக்கம் மோட்சம் அடைய நாம யார தியானிக்கணும்னு தெளிவுபடுத்துறது இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. உண்மையான மூலக்காரணம் யாருன்னு வேதங்களை வச்சு நிரூபி தப்பான கருத்துக்களை எல்லாம் மறுக்கணும். அதுதான் நோக்கம்.
இதுல முதல் பாதம் அயோக வியவச்சேத பாதம்.
தகுதி இல்லாத காரணங்களை நீக்குதல்.
ஆமா, அதாவது அறிவில்லாத ஜடப்பொருளான பிரகிருதியோ இல்ல சின்ன சின்ன அணுக்களோ தானா சேர்ந்து எவ்வளவு சிக்கலான ஒழுங்கான உலகத்தை படைக்க முடியாதுன்னு ராமானுஜர் சொல்றார்.
ஒரு பானை இருந்தா குயவன் வேணும் மாதிரி.
அதேதான், சிம்பிள் லாஜிக். இவ்ளோ பெரிய இவ்ளோ கச்சிதமான ஒரு படைப்பு இருக்குன்னா அதுக்கு பின்னாடி அறிவுள்ள ஒரு சக்தி இருக்கணும். அது ஸ்ரீமன் நாராயணன் தான். இதுதான் முதல் டேக்அவே.
ஓகே, படைப்பு இருந்தா படைப்பாளி இருக்கணும், அது நாராயணன். அடுத்து ரெண்டாவது பாதம், அஸ்பஷ்ட ஜீவலிங்க பாதம், தெளிவில்லாத.
ஆமா, சில உபநிடத வாக்கியங்கள் படிக்கும்போது இது ஜீவாத்மாவை சொல்லுதா பரமாத்மாவை சொல்லுதான்னு ஒரு குழப்பம் வரும். அஸ்பஷ்டம்னா தெளிவில்லாதது.
அதை எப்படி ராமானுஜர் விளக்குறார்?
சூழலை வச்சு பார்க்கணும்னு சொல்றார். உலகத்தை படைக்கிறது, கட்டுப்படுத்துறது, மோட்சம் கொடுக்கறது மாதிரி பெரிய விஷயங்களை பத்தி பேசும்போது அந்த வாக்கியங்கள் நிச்சயமா எல்லையற்ற சக்தி கொண்ட பரமாத்மாவான நாராயணனை தான் குறிக்கும். குறைபாடுள்ள ஜீவாத்மாவை குறிக்காது.
அப்போ கான்டெக்ஸ்ட் is key, சூழல் தான் முக்கியம்.
ஆமா, இதுல முக்கிய கருத்து, தெளிவில்லாத வேத வரிகளை சூழலோட பார்க்கும்போது அவை பரமாத்மாவையே குறிக்கின்றன.
அடுத்தது மூணாவது பாதம், ஸ்புட ஜீவலிங்க பாதம்.
ஸ்புடம்னா தெளிவானதா?
ஆமா, இது நேரெதிர். சில இடங்கள்ல ஜீவாத்மாவோட தன்மைகளை, அதோட குறைகளை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கும். உடம்புல கட்டுப்பட்டு இருக்கிறது, கர்மா செய்யறது, இப்படிலாம்.
அத போய் பரமாத்மான தப்பா புரிஞ்சுக்கூடான்னு சொல்றாரா?
சரியா புடிச்சிங்க. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேற வேறன்னு இது ஆணித்தரமா சொல்லுது. இதுல டேக்கவே என்னன்னா, ஜீவாத்மாவோட வரம்புகளை காட்டுற வேத வரிகள் அது பரமாத்மா கிட்ட இருந்து வேறுபட்டதுன்னு உறுதி செய்யுது.
நாலாவது பாதம் ஸ்பஷ்டதர ஜீவலிங்க பாதம்.
இன்னும் தெளிவா.
ஆமா, ஸ்பஷ்டதரம்னா மிக தெளிவா. கர்மவினை மறுபிறவின்னு ஜீவாத்மாவோட தன்மைகளை இன்னும் விளக்கமா சொல்ற பகுதிகள் அது எல்லையில்லாத குறையில்லாத பிரம்மன் இல்லைங்கிறத மறுக்க முடியாதபடிக்கு காட்டுது.
இதுல என்ன முக்கியமா சொல்றார்?
நம்மளோட ஒரு சித்தாந்தத்துக்காகவோ கொள்கைக்காகவோ வேத வரிகளை வளைச்சு பொருள் சொல்லக்கூடாது. அது என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஏத்துக்கணும். ஜீவாத்மாவின் குணங்கள் அது பரமாத்மா அல்லன்னு மேலும் உறுதி செய்யுது. இதுதான் சாரம்.
இந்த முதல் அத்தியாயத்துல சில நல்ல உவமைகளும் இருக்குன்னு சொன்னீங்களே, சிலந்தி வலை மாதிரி.
ஆமா, அது ஒரு அருமையான உவமை. இப்போ ஒரு பானை செய்யணும்னா நமக்கு மண் வேணும், சக்கரம் வேணும், குயவன் வேணும் இல்லையா?
ஆமா.
ஆனா பகவான் இந்த உலகத்தை படைக்கும்போது மூலப்பொருள், கருவி, செய்றவர் எல்லாமே அவரே தான். எப்படி ஒரு சிலந்தி தன் உடம்பிலிருந்தே வலைய உருவாக்குதோ அது மாதிரி.
ஓ, இது ஆழமான கருத்து.
இன்னும் சில முக்கிய கருத்துக்கள் இருக்கு. இந்த உலகத்துல இருக்கிற உயிருள்ள உயிரில்லாத எல்லாமே பகவானோட சரீரம், அதாவது உடல்.
நம்ம உடம்பு மாதிரி.
ஆமா, நம்ம ஜீவாத்மாவுக்குள்ள பரமாத்மாவும் இருக்கார், அந்தர்யாமியா.
இப்போ நம்ம உடம்புல அழுக்கு படிஞ்சா நாம குளிச்சு சுத்தம் செய்றோம். அதே மாதிரி ஜீவாத்மா செய்யற பாவக்கரைகளை பரமாத்மா தன் கருணையால போக்குறார். இதுதான் சரணாகதி தத்துவத்தோட மகா விஸ்வாசத்தோட அடிப்படை.
அப்போ நம்ம கடமை?
இந்த உடம்பு ஜீவாத்மாவுக்கு சேவை செய்யணும், அந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு சேவை செய்யணும். இதுதான் வேதங்கள், ஸ்ருதி, தர்க்கம், யுக்தி, பக்தி எல்லாத்தோட இறுதியான முடிவுன்னு ராமானுஜர் சொல்றார்.
அப்போ ஸ்ருதி, அதாவது வேதங்கள் தான் இதுக்கெல்லாம் ஆதாரம். அது மனுஷங்க எழுதாதது அப்பௌருஷேயம். சரி, அடுத்த ரெண்டாவது அத்தியாயம் அவிரோத அத்தியாயம். அவிரோதம்னா முரண்பாடு இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா, முதல் அத்தியாயத்துல சொன்ன கருத்துக்கள்ல எந்த முரண்பாடும் கிடையாது. அதுதான் சரி. அது வேதங்களோடவோ சரியான ஸ்மிருதிகளோடவோ தர்க்கத்தோடவோ முரண்படலைன்னு இந்த அத்தியாயம் விளக்குது.
இது மற்ற தத்துவங்களோட விசிஷ்டாத்வைத்தத்தை ஒப்பிட்டு பேசுமா?
ஆமா, சாங்கியம், நியாயம், வைசேஷிகம், ஏன் அத்வைதம் கூட அதோட தர்க்க ரீதியான வாதங்களை எடுத்து அதுல இருக்கிற குறைகளை சுட்டி காட்டி விசிஷ்டாத்வைத்தம் எப்படி சரியா இருக்குன்னு நிறுவுது.
இதுல முதல் பாதம் ஸ்மிருதி பாதம். ஸ்மிருதினா கீதை, புராணம் மாதிரியான நூல்கள்.
ஆமா, ரிஷிகளால நினைவிலிருந்து எழுதப்பட்டது. இந்த ஸ்மிருதிகள் வந்து சுருதியான வேதங்களுக்கு கட்டுப்பட்டதுதான். வேதங்களுக்கு முரணா இருந்தா அது ஏத்துக்க முடியாது. ஏன்னா ஸ்மிருதிகள் ஏசின ரிஷிகளோட தனிப்பட்ட கருத்துக்கள், சூழல் இதெல்லாம் அதுல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனா வேதங்கள் அப்படி இல்ல.
அப்போ ஸ்ருதி தான் மூலம், ஸ்மிருதி அதுக்கு விளக்கம் தான்.
கரெக்ட். இதுதான் முக்கிய இன்சைட்.
ரெண்டாவது பாதம் தர்க்க பாதம், லாஜிக். தர்க்கத்தோட இடம் என்ன?
தர்க்கம் முக்கியம்தான். கடவுள், மோட்சம் மாதிரி நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை புரிஞ்சுக்க தர்க்கம் உதவும். ஆனா அதுவும் வேதங்களுக்கு கீழ்ப்படிஞ்சதா தான் இருக்கணும். வெறும் தர்க்கத்தை மட்டும் பிடிச்சுக்கிட்டு போனா அதுவே பல குழப்பங்களுக்கு வழிவகுக்கும்.
எப்படின்னு சொல்றீங்க?
பாருங்க, பௌத்தம், ஜைனம், நியாயம், ஏன் அத்வைதம் கூட எல்லாமே தர்க்கத்தை பயன்படுத்துது. ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்படுது இல்லையா? அதனால தர்க்கம் மட்டுமே இறுதி ஆதாரமாக முடியாது. வேதங்கள் என்ன சொல்லுதோ அதுதான் முக்கியம்.
ராமானுஜர் பாஞ்சராத்திர ஆகமத்தை ஏத்துக்கிறாரு, ஆனா பௌத்தம் ஜெயினத்தை மறுக்கிறாரு.
ஆமா, ஏன்னா பாஞ்சராத்திரம் வேதங்களோட ஒத்துப்போகுது. மத்தவ வேதங்களுக்கு புறம்பா இருக்குன்னு அவர் கருதுறார். இதுல டேக்கவே, தெய்வீக விஷயங்கள்ல தர்க்கம் ஒரு கருவிதான், வேதம் தான் அடிப்படை.
மூணாவது வியத் பாதம். இது ஆகாசம், வெளி, ஜீவாத்மா பத்தின வைசேஷிகர்களோட கருத்தை மறுக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமா, அவங்க ஆகாசமும் ஜீவாத்மாவும் நித்தியமானது, பகவானால் படைக்கப்படாததுன்னு சொன்னாங்க. ராமானுஜர் சொல்றார், ஆகாசம் பகவானால் படைக்கப்பட்டதுதான், ஜீவாத்மா நித்தியம்தான், உண்மைதான். ஆனா அதோட அறிவு, செயல் எல்லாமே பகவான் கொடுக்கறது தான், பகவானை சார்ந்துதான் இருக்கு.
அந்த ஃபோன் உதாரணம் சொன்னீங்களே.
ஆமா, போனோட பாகங்கள் இருக்கலாம். ஆனா ஒரு இன்ஜினியர் அதை அசெம்பிள் பண்ணி அதுக்கு பவர் கொடுத்தாதான் அது வேலை செய்யும். அது மாதிரி ஜீவாத்மாவோட அறிவை பகவான் தான் இயக்குவிக்கிறார். எதுவுமே பகவானை சார்ந்து இல்லாம தனியா இயங்க முடியாது.
புரியுது.
நான்காவது பாதம் பிராணபாதம். இது உயிர் சக்தியான பிராணனை பத்தி பேசுதா?
ஆமா, சிலர் பிராணனையே பிரம்மன்னு சொன்னாங்க. அத ராமானுஜர் மறுக்கிறார். அவர் மனிதனோட அமைப்பை விளக்குறார். முதல்ல இந்த கண்ணுக்கு தெரிகிற ஸ்தூல சரீரம், அதுக்குள்ள கண், காது, மூக்கு மாதிரி இந்திரியங்கள், மனம், பிராணன் இருக்கிற சூட்சம சரீரம், அதுக்கும் உள்ள ஆத்மா, அதாவது ஜீவாத்மா.
அப்போ பிராணன்
பிராணன் முக்கியம்தான், ஆனா அதுவும் பகவானோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இந்திரியங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சக்தியை கொடுக்கறதும் பகவான் தான். மொத்தத்துல உயிருள்ள உயிரற்ற எல்லாமே பகவானோட சரீரம். படைப்பு, சிருஷ்டி, அழிவு, பிரளயம் எல்லாமே அவர் கண்ட்ரோல்ல நடக்குது.
அப்போ இந்த ரெண்டாவது அத்தியாயம் அவிரோத அத்தியாயத்தோட முக்கியத்துவம் என்னன்னு சுருக்கமா சொன்னா?
இது வந்து விசிஷ்டாத்வைத்தத் மேல நமக்கு இருக்கிற நம்பிக்கையை, மகா விஸ்வாசத்தை ரொம்ப பலப்படுத்துது. நீயே கடவுள் மாதிரி வர்ற குழப்பமான கருத்துக்கள் இருந்து நம்மளை பாதுகாக்குது. மத்த தத்துவங்கள்ல இருக்கிற லாஜிக்கல் பிரச்சனைகளை காட்டுது. முக்கியமா நாம ஒரு தடவை சரணாகதி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் யாராவது வந்து நம்ம மனசை மாத்த முயற்சி பண்ணாலும் நாம உறுதியா நிக்க இது உதவுது.
ரொம்ப முக்கியமானது. சரி, இப்போ மூணாவது அத்தியாயம் சாதனா அத்தியாயம். சாதனம்னா வழிமுறை. பகவான எப்படி அடையிறது?
ஆமா, இதுதான் கேள்வி. ரெண்டு முக்கிய வழிகள் சொல்லப்படுது. ஒன்னு பக்தி யோகம், அதாவது வாழ்க்கை முழுக்க தீவிரமா பக்தி செய்யறது. இன்னொன்னு பிரபத்தி, அதாவது சரணாகதி.
ரெண்டு வழி இருந்தாலும் நம்ம கவனம் யார் மேல இருக்கணும்?
ஸ்ரீமன் நாராயணன் மேல மட்டும்தான். அது ரொம்ப முக்கியம். இந்த அத்தியாயத்துல முதல் பாதம் வைராகிய பாதம். வைராகியம்னா பற்றின்மை.
உலக விஷயங்கள்ல பற்றில்லாம இருக்கிறது.
ஆமா, அந்த பற்ற விட்டாதான் பிரம்ம ஞானம், அதாவது பகவான பத்தின ஞானம் தெளிவா புரியும்னு இது சொல்லுது. இந்த பூமி வந்து நம்ம கத்துக்கிற இடம், நிரந்தரமா இங்கேயே தங்கிடுற இடம் இல்ல.
பகவான் எப்படி கத்துக் கொடுக்கறார்?
நமக்கு வர்ற இன்ப துன்பங்கள் மூலமாவே கத்துக் கொடுக்கறாரு. நம்ம உண்மையான இலக்கு என்னவா இருக்கணும்னா நாராயணனோட திருவடியில நித்தியமா சேவை செய்யறது தான். அந்த எண்ணம் வரணும். போதும் இந்த சம்சாரம், என் உண்மையான இடம் வைகுண்டம்னான்னு ஒரு பக்குவம் வரணும். அதுக்கு வைராகியம் அவசியம்.
இதுதான் முதல் டேக்கவே. ஆன்மீக முன்னேற்றத்துக்கு உலக பற்றின்மை அவசியம். ரெண்டாவது பாதம் உபயலிங்க பாதம். உபயம்னா ரெண்டு.
ஆமா, இது மறுபடியும் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வேறுபாட்டை உறுதிப்படுத்துது. சில உபநிடதங்கள்ல ரெண்டு பேரோட குணங்களையும் கலந்த மாதிரி தெரியும். ஆனா ராமானுஜர் தெளிவா சொல்றார், பரமாத்மாவுக்கு எல்லையற்ற நல்ல குணங்கள் மட்டும்தான், எந்த தோஷமும் குறையும் கிடையாது. ஆனா ஜீவாத்மாவுக்கு அப்படி இல்ல, அதுக்கு குறைகளும் உண்டு. அதனால ரெண்டும் ஒண்ணு கிடையாது.
ஓகே, பரமாத்மா தோஷமற்றவர், ஜீவாத்மா இல்லை. இது தெரிவு.
மூணாவது பாதம் குணோப சம்ஹாராஹா பாதம். இது சுவாரஸ்யமா இருக்கு. முப்பத்தி ரெண்டு பிரம்ம வித்யாக்கள் பத்தி பேசுது. வித்யானா தியான முறைகள்.
ஆமா, உபநிடதங்கள்ல பகவான தியானிக்க முப்பத்தி ரெண்டு விதமான வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. இதனால ஒரு குழப்பம் வந்துருச்சு. இந்த முப்பத்தி ரெண்டு வழிகளும் வேற வேற கடவுளையா குறிக்குது, இல்ல சில பேர் சொல்ற மாதிரி உருவமே இல்லாத ஒரு சக்தியா குறிக்குது அப்படின்னு.
ராமானுஜர் என்ன சொல்றார்?
அவர் சொல்றார், இந்த முப்பத்தி ரெண்டு வித்யாக்களும் ஒரே ஒருத்தரைத்தான் குறிக்குது. அது யாருன்னா சகுண பிரம்மனான, அதாவது கல்யாண குணங்கள் நிறைந்த ஸ்ரீமன் நாராயணன் தான். அவர் உருவமற்றவரோ குணமற்றவரோ கிடையாது. இந்த ஒவ்வொரு வித்யாவும் ஒவ்வொருத்தரோட மனநிலைக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி இருக்கு.
அப்போ எந்த வழியில போனாலும் பரவாயில்லையா?
முக்கியம் என்னன்னா யார் மேல தியானம் பண்றோங்கிறது தான். அந்த நாராயணன் மேல அன்பு, பக்தி, நம்பிக்கை, சிரத்தை, அறிவு, ஞானம் இதோட தியானிக்கணும். இதுல டேக்அவே, எல்லா வேத வழிகளும் நற்குணங்கள் நிறைந்த நாராயணனையே காட்டுகின்றன. தியானத்தோட பொருள் அவரே.
இந்த முப்பத்தி ரெண்டு வழிகள்ல ஏதாவது ஒன்ன பின்பற்ற முடியாதவங்களுக்கு?
அதுக்குத்தான் பிரபத்தி, அதாவது சரணாகதி இருக்குன்னு இந்த பாதம் சொல்லுது. இது எல்லாருக்குமான எளிய மாற்று வழி.
நாலாவது பாதம் அங்க பாதம். அங்கம்னா உறுப்பு அல்லது துணை. பக்தி யோகம் செய்ய தேவையான விஷயங்கள் பத்தி பேசுதா?
ஆ, பக்தி யோகம் செய்யணும்னா சில தகுதிகள், அதிகாரம் வேணும். மனச சுத்தமா வச்சுக்க கர்மயோகம் செய்யணும். தினமும் செய்ய வேண்டிய சந்தியாவந்தனம் மாதிரி கடமைகளை செய்யணும். நேர்மையா வாழணும், பற்றின்மை வேணும், நம்பிக்கை வேணும்.
இது ஒரு நாள் செஞ்சா போதுமா?
இல்ல, நம்ம பழைய கர்ம வினை, பிராரப்த கர்மா தீரும் வரைக்கும் தொடர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாம செய்யற எல்லா வேலையும் பகவானை நினைச்சு செஞ்சா அதுவும் தியானத்துக்கு உதவும். சுருக்கமா, பக்தி யோகத்துக்கு முறையான தயாரிப்பும் தொடர்ச்சியான முயற்சியும் தேவை.
இந்த மூணாவது அத்தியாயத்தோட கடைசியில ஒரு சிந்தனை வருது. பக்தி யோகம் ரொம்ப கஷ்டம்தான், அத மறுக்கல.
ஆமா.
ஆனா சரணாகதிங்கிற எளிய வழி இருக்கு. பகவான் அதை ஏத்துக்க தயாரா இருக்காரு. ஆச்சாரியனோட கருணையால மோக்ஷம் சுலபமா கிடைக்குது. இது எவ்ளோ பெரிய விஷயம். இதுக்கு நாம நன்றியோட இருக்கணும். ஏன் பகவான் கருணையே உருவானவர்ங்கிற அந்த உணர்வு தான் முக்கியம்.
நிச்சயமா, அதுதான் விசிஷ்டாத்வைதத்தோட தனிச்சிறப்பு. இப்போ கடைசி அத்தியாயம், நாலாவது பல அத்தியாயம். பலம்னா பலன்.
ஆமா.
பிரம்ம ஞானம், பக்தி, இதோட இறுதி பலன் என்ன, மோக்ஷம்னா என்ன, அது எப்படி இருக்கும், இத சொல்லுது. முதல் பாதம் பாபச்சித் ஆவர்த்தி பாதம். பாவம் போறது, திரும்ப திரும்ப செய்யறது.
இது என்ன சொல்லுதுன்னா, சிலர் நினைச்சாங்க பகவான பத்தின ஞானம் வந்த உடனே, அறிஞ்ச உடனே மோட்சம் கிடைச்சிடும்னு.
அப்படி இல்லையா?
இல்ல.
ராமானுஜர் அது மறுக்கிறார்.
உபநிடதங்கள்லயே உபாசீத தியாயேத் திரும்ப திரும்ப பக்தி பண்ணணும், தியானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அதுவும் சாகர வரைக்கும் பண்ணணும்.
கீதையில கூட கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, கடைசி நேரத்துல?
ஆமா, எட்டாவது அத்தியாயத்துல இறுதி காலத்துல என்னை எவன் நிறைக்கிறானோ அவன் என்னை அடையறான்னு சொல்றார். அதுக்கு வாழ்க்கை முழுக்க பயிற்சி வேணும். சும்மா புஸ்தகத்தை படிச்சு தெரிஞ்சுக்கிறது போதாது.
அந்த மேப் உதாரணம்.
ஆமா, ஊருக்கு போற வழிய மேப்ல பாக்குறது வேற, அந்த வழியில நிஜமா நடக்கிறது வேற இல்லையா? அது மாதிரி தினமும் அன்போட முழு மனசோட பகவானை தியானிக்கணும். இதுதான் முக்கிய இன்சைட். மோட்சத்துக்கு வெறும் அறிவு போதாது, வாழ்நாள் பக்தி அல்லது சரணாகதி அவசியம்.
சரணாகதி செஞ்சவங்களோட பாவங்கள் பத்தி என்ன சொல்லுது?
அவங்களோட பழைய பாவங்கள் பூர்வாகம், சரணாகதிக்கு அப்புறம் தெரியாம செய்யற பாவங்கள் உத்தராகம் எல்லாமே மன்னிக்கப்படும். ஆனா ஒரே ஒரு எக்ஸெப்ஷன்.
என்னது அது?
பாகவத அபசாரம். அதாவது பகவானோட பக்தர்களை அவமதிக்கிறது. அது மன்னிக்கப்படாத பாவம்.
இது ரொம்ப முக்கியம். சரி, ரெண்டாவது பாதம் பிரம்ம நாடி பாதம். இது ஜீவன் முக்திய மறுக்குதா? உயிரோடு இருக்கும்போதே முக்தி.
ஆமா, விசிஷ்டாத்வைதத்துல ஜீவன் முக்தி கிடையாது. ராமானுஜர் அதை மறுக்கிறார். ஆன்மா எப்போ உடலை விட்டு பிரியுதோ அப்போ தலையோட உச்சியில இருக்கிற நூத்தி ஒன்னாவது நாடி பிரம்ம நாடி வழியா வெளியேறுது.
அப்புறம்
அப்புறம் அர்ச்சிராதி மார்க்கம்னு ஒரு ஒளிமயமான பாதை வழியா பயணம் செய்யுது. நம்ம உள்ள இருக்கிற அந்தர்யாமி பெருமாளே அந்த ஆன்மாவுக்கு வழிகாட்டுறார். இது உபநிடதங்கள், கீதை எட்டு இருபத்தி நாலு டு இருபத்தெட்டு எல்லாத்துலயும் இருக்கு. இது நிஜமான ஒரு பயணம், வெறும் உருவகம் இல்ல.
அப்போ டேக்கவே, மரணத்துக்கு பிறகுதான் மோட்ச பயணம், அதுவும் குறிப்பிட்ட வழித்தடத்துல நடக்குது.
ஆமா.
மூணாவது பாதம் கதி பாதம். கதினா பயணம். அந்த பயணத்தை இன்னும் விவரமா சொல்லுதா?
ஓ, ரொம்ப விவரமா சொல்லுது. அந்த ஆன்மா முதல்ல அர்ச்சி ஸ்லோகத்துக்கு போகுது. அப்புறம் பகல் தேவதை, வளர்பிறை காலம், சுக்லபக்ஷம், உத்தராயண காலம், வருஷம், வாயு, சூரியன், சந்திரன், மின்னல், இப்படி பல தேவதைகளால நடத்தப்பட்டு பல லோகங்களை கடந்து போகுது.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, கடைசியா இந்த அண்டத்தோட எல்லையை கடந்து விரஜா நதின்னு ஒரு நதியில குளிக்குது. அப்போ இந்த சூக்ஷ்ம சரீரம் பழைய கர்மாவோட பதிவுகள் உள்ளது நீங்கி சுத்தமான ஒளிமயமான திவ்ய சரீரம் கிடைக்குது. அதை வச்சுக்கிட்டு வைகுண்டத்துக்குள்ள நுழையுது.
இதுக்கும் மறுபிறவிக்கு போற பாதைக்கும் வித்தியாசம் இருக்கா?
இருக்கு. மறுபிறவிக்கு போற பாதை தூமாதி கதி, புகை வழி, அது வேற. முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது முக்தினா என்ன? வைகுண்டம் போய் பகவானுக்கு சேவை செய்யறது தான். சும்மா ஏதோ ஒண்ணுல கரைஞ்சு போறது இல்ல.
அப்போ கடைசி பாதம் முக்தி பாதம். இதுதான் மோட்சத்தோட இறுதி நிலைய கரெக்டா சொல்லுது. கரைஞ்சு போறதில்லன்னு அழுத்தி சொல்லுதா?
ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. அத்வைதம் சொல்ற மாதிரி ஆன்மா போய் நிர்குண பிரம்மத்துல குணமே இல்லாத ஒண்ணுல கரைஞ்சு தன்னோட தனித்தன்மையையே இழந்துடுங்கிறத ராமானுஜர் கடுமையா மறுக்கிறார்.
அப்போ விசிஷ்டாத்வைதப்படி மோக்ஷம்னா என்ன?
வைகுண்டத்துக்கு போறது. அங்க நம்ம தனித்தன்மை, இண்டிவிஜுவாலிட்டி அப்படியே இருக்கும். ஆனா நமக்கு சுத்த சத்துவம்ங்கிற தோஷமே இல்லாத ஒளிமயமான தெய்வீக உடல் கிடைக்கும். அந்த உடலோட பகவானுக்கு சமமான ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். அவருக்கு நித்தியமா கைங்கரியம், அதாவது அன்பு சேவை செய்யலாம். இதுதான் உண்மையான மோட்சம். அங்க பசி, தாகம், முதுமை, துன்பம் எதுவுமே கிடையாது.
ஆனா பகவானோட சில வேலைகளை முக்தி அடைஞ்ச ஆன்மா செய்ய முடியாதே.
ஆமா, உலகத்தை படைக்கிறது, காக்கிறது, அழிக்கிறது, இந்த மூணு வேலையும் பகவான் மட்டும்தான் செய்வார். அது தவிர மத்த எல்லா விஷயங்களையும் ஆனந்தத்திலையும் அந்த ஜீவாத்மா பகவானுக்கு சமமா இருக்கும். நம்மாழ்வார் எப்படி பகவானோட ஆனந்தத்தை அனுபவிச்சாரோ அதே ஆனந்தத்தை சரணாகதி செஞ்சு எந்த ஜீவாத்மாவும் அங்க அனுபவிக்கலாம்.
இதுல ரொம்ப அழகான ஒரு விஷயம் இருக்கு. பகவான் வந்து தம் பக்தன் வைகுண்டம் வர்றதை எப்படியாவது உறுதி செஞ்சிடுவாராம்.
ஆமா, கீதையில நைன் பாயிண்ட் தேர்ட்டி ஒன் சொல்றார் இல்லையா, நாம பக்த பிரணஷ்யதி, என் பக்தன் ஒருபோதும் அழிவதில்லை. ஒருவேளை இந்த பிறவியில முடியல, அந்த ஜீவாத்மா மறுபடியும் பிறந்தா கூட பகவான் விடமாட்டார்.
எப்படி கூட்டிட்டு போவார்?
பல பிறவிகள் எடுத்தாலும் ஒவ்வொரு பிறவிலையும் கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை ஊட்டி, சாஸ்திர அறிவை கொடுத்து, நல்ல குருவை காட்டி, பக்தியை வளர்த்து எப்படியாவது தன்னோட திருவடிக்கு வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போயிடுவார். இது எவ்வளவு பெரிய நம்பிக்கை கொடுக்குது பாருங்க.
நிச்சயமா. அப்போ சரணாகதி செஞ்ச நாம என்ன செய்யணும்னா, தினமும் அந்த அர்ச்சுராதி மார்க்க பயணத்தை மனசுல நினைச்சு பார்க்கணும். இந்த பூமி பிறவி ஒரு தற்காலிகமானது. நாம நம்ம உண்மையான வீட்டுக்கு திரும்பி போகணுங்கிற நினைப்பு இருக்கணும்.
ஆமா, பகவான் நம்ம வாழ்க்கையில பின்னாடி இருந்து நமக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஒவ்வொரு அனுபவம் மூலமாவும் நம்மள அவர் பக்கம் இழுக்கிறாரு. சில சமயம் ஒரே பிறவிலே எது நடந்துடும், சில சமயம் பல பிறவிகளாகும். ஆனா அவர் கைவிட மாட்டார்.
ஆஹா, ஸ்ரீ பாஷ்யத்தோட நாலு அத்தியாயங்களையும் அதோட சாராம்சத்தையும் ஒரு வழியா பார்த்தோம். அந்த மூலக்குறிப்புகள்ல ஒரு அஞ்சு முக்கிய முடிவுகள் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை தொகுத்து சொல்ல முடியுமா?
ஓ சொல்றேன். ஒன்னு, ஜீவாத்மாவும் உண்மை, பரமாத்மாவும் உண்மை. அவங்களுக்குள்ள இருக்கிற உறவு நித்தியமானது. மோட்சங்கிறது சுயநலம் இல்லாத பகவானோட கருணையால கிடைக்கிற அன்பு கலந்த சேவை.
ரெண்டு,
நாம கடவுள் இல்ல, ஆனா கடவுளோட சொத்து. நான் அவனுடையவன். இதுதான் உண்மை. அதனால நாம அவருக்கு கரையறதுக்கு இல்ல, நித்தியமா அன்புல அவருக்கு சேவை செய்யறதுக்கு இருக்கும்.
மூணு,
வேதங்கள் உண்மையான கடவுளையும் ஆன்மாவையும், அந்த ஆன்மா அவரை அடையறதுக்கான வழியையும், பக்தி அல்லது சரணாகதி அடைய வேண்டிய இலக்கையும் நித்திய சேவையும் தெளிவா காட்டுது.
நாலு,
பகவானே அடைய வேண்டிய இலக்கு, அவரே அதுக்கு வழியையும் காட்டுறார். அந்த வழியில நடக்கிறதுக்கு பலம் தர்றவரும் அவரே. ஆன்மா செய்ய வேண்டியது சரணாகதி மட்டும்தான், மத்தத அவர் பார்த்துப்பார்.
அஞ்சாவது.
அதனால உயர்ந்த சத்தியம் அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் இல்ல, தாசோஹும், நான் அவனுடைய அடிமை சேவகன் என்பதுதான். அந்த அடிமைத்தனத்துல தான் உண்மையான சுதந்திரமும் நித்திய ஆனந்தமும் இருக்கு. இதுதான் ஸ்ரீபாஷ்யத்தோட சாரம்.
அருமையா தொகுத்து சொன்னீங்க. அப்போ ஸ்ரீ பாஷ்யம் ராமானுஜரோட விசிஷ்டாத்வைத பார்வையில நற்குணங்கள் நிறைந்த தனிப்பட்ட கடவுளான ஸ்ரீமன் நாராயணனை மையமா வச்சு அவர பக்தி அல்லது சரணாகதி மூலமா அடைஞ்சு வைகுண்டத்துல நித்திய சேவை செய்யறது தான் உன்னதமான நிலை, அதுதான் மோக்ஷங்கிற பாதைய தெளிவா காட்டுது.
ஆமா, உங்களுக்கு இந்த ஆழமான அலசல் இந்த குறிப்பிட்ட தத்துவ பார்வையின்படி தனிப்பட்ட ஆன்மா, இறைவன் மற்றும் விடுதலைக்கான பாதை இவற்றுக்கு இடையிலான உறவை பற்றி ஒரு கட்டமைக்கப்பட்ட தெளிவான புரிதலை கொடுத்திருக்குன்னு நம்புறோம்.
நிச்சயமா. இறுதியா உங்க எல்லோருக்குமாக ஒரு சிந்தனை. பகவான் ஒவ்வொரு ஆன்மாவையும் திரும்ப கூட்டிட்டு வரதுல ரொம்ப விடாமுயற்சியா இருக்கார். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஹம்.
வழிகள் அல்ல வாய்ப்புகள் என்னவா இருக்கலாம்? இப்படி ஒரு சாத்தியமான தெய்வீக விடாமுயற்சி உங்க பின்னால இருக்குன்னு நீங்க உணர்ந்தா, அது நீங்க வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களையோ இல்ல உங்களுக்கு கிடைக்கிற அருள் தருணங்களையும் பார்க்கிற விதத்தை எப்படி மாத்தும்?
இதோடு இந்த ஆழமான பார்வை நிறைவடைகிறது. நன்றி.
நன்றி.